வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி என்ற கிறித்துவ காப்பியத்திலிருந்து மகிழ்வினை படலம் என்னும் பகுதியில் இருக்கக்கூடிய செய்யுள்களில் முதல் பன்னிரெண்டு செய்யுள்களுக்கான கருத்தை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக மகிழ்வினை படலம் அப்படின்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். சூசையப்பருக்கும் மரியாளுக்கும் மகனாக இந்த உலகத்தில் பிறக்கக்கூடியவர் தான் இயேசுபிரான். இதில் சூசையப்பர் வளர்ப்பு தந்தை மட்டும்தான். மரியன்னைக்கு தெய்வத்தின் மூலமாக கருவாக அந்த இயேசுநாதர் தோன்றியிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழல்ல மரியாளும் சூசையப்பரும் மகிழ்வினை அடைகிறார்கள். ஒரு தெய்வ குழந்தை நமக்கு பிறக்க போகுது அப்படிங்கிற அந்த மகிழ்வினை, அந்த சந்தோஷத்தை அடைகிறார்கள். அதை சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த மகிழ்வினை படலம் அப்படிங்கிற பகுதி. இதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் பன்னிரெண்டு பாடல்களுமே சூசையப்பர் பேசக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அப்போ சூசையப்பர் முதல்ல என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அவருடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல நமக்கு தெரிவிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த முதல் பாடல் பாருங்க, இன்ன யாவையும் உளத்து எண்ணி எண்ணிய நிலைக்கு என்பதாக தொடங்குது. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சொல்லுவதால சேர்வதற்கு அருமையான பண்புகளை அடைந்ததனால உயர்வு பெற்றுள்ள ம மரியாள். அப்போது அந்த மரியாள் வந்து அருமையான பண்புகளை பெற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மரியாள் தனக்கு துணைவியாக கிடைச்சிருக்கிறாங்க. மனைவியாக கிடைச்சதுனால தனக்கு கிடைத்த நன்மைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கிறார் அந்த சூசை. அதையெல்லாம் மனசுல நினைச்சு பார்த்து அப்படியே இன்ப நிலையில அப்படியே அவருடைய மனமானது உருகி கொண்டிருக்கிறது. அப்போ தெய்வத்தன்மை பொருந்திய குழந்தையை சுமக்கக்கூடிய அந்த மரியாள் தனக்கு துணைவியாக கிடைச்சதுனால தனக்கு என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நினச்சி நினச்சி அந்த சூசையப்பர் மனம் உருகுவதாக அந்த முதல் பாடல் நமக்கு தெரிவிக்குது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பாடல், முந்தையாம் முதலினோன் மூவிடத்து ஒருவனாய். இது வந்து இயேசுவை பற்றி சொல்லக்கூடிய பாடல். அதாவது இப்போ சூசையப்பர் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் எல்லாவற்றுக்கும் முந்திய பொருளாக முதற் பொருளாக இருக்கக்கூடியவன் யார் அப்படின்னா இறைவன் தான். அப்படிப்பட்ட இறைவன் தான் மூன்று உலகங்களுக்கும் தலைவனாக இருக்கிறான். அவன் ஒருவன் தான் அந்த மூன்று உலகங்களுக்கும் தலைவன். அப்படிப்பட்டவன் தனக்கு என்று தந்தை எவரும் இல்லாமல், அந்த பிறக்கக்கூடிய குழந்தை அவருக்குன்னு தந்தைன்னு யாருமே கிடையாது, ஒரு கன்னியனுடைய மகனாக பிறக்கப் போகிறான். அவன் எனக்கு தந்தையை போன்றவன். அப்படிப்பட்ட அந்த இறை குழந்தைய இந்த உலகத்தில் வளர்ப்பதற்கான தகுதி எனக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு, தனக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனதால் ஆராய்ந்திருந்த சொற்களை அந்த சூசையப்பர் பேச ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் முதல் காரணமாக இருக்கக்கூடியவன் இறைவன் தான். மூன்று உலகங்களுக்கும் அவன் ஒருவன் தான் தலைவனாக இருக்கிறான். அவனுக்குன்னு தந்தை அப்படின்னு யாருமே இல்லை. ஒரு கன்னியினுடைய மகனாக பிறக்க போகிறான். அவன் எனக்கு தந்தையை போன்றவன். அப்படிப்பட்ட அந்த குழந்தையை வளர்ப்பதற்கான தகுதி தனக்கு இருக்கிறதா அப்படின்னு உள்ளத்தால உருகி மறுபடியும் அந்த சூசையப்பர் பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா, வானும் நேராது, வானும் வானும் நேராது மாறா வரத்து ஓங்கி அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மாறாத வரத்தனால விண்ணுலகும் ஒப்பாகாத தன்மையால, உயர்ந்த விண்மீனும் ஒப்பாகாத தன்மையால அந்த மேன்மையான இறைமைந்தன் மென்மையான உடலோட பிறக்க போறார். அந்த அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா விண்ணுலகத்தையும் ஈடா சொல்ல முடியாது, அந்த விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த விண்மீனையும் ஒப்பாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அந்த இறைமைந்தனாகிய அந்த குழந்தைய, அந்த குழந்தையினுடைய உடலை பிறக்க போகக்கூடிய, இன்னும் குழந்தை பிறக்கலை, பிறக்க போகக்கூடிய குழந்தைய என்னுடைய கண்களால் பார்த்து கைகளால் ஏந்தி அந்த குழந்தையினுடைய இனிமையான தேனை விட, அதாவது தேனுக்கும் ஒப்பாகாத அந்த இனிமையான சொல்ல அந்த திருமகன் பேச நானும் ஒரு தந்தை என்பதை போல நிமிர்ந்து நின்று வெட்கமில்லாமல் கேட்பேன்னு சொல்றார். ஏன்னா உண்மையாலுமே நேரடியான தந்தை கிடையாது, வளர்ப்பு தந்தையாகத்தான் இருக்க போறாரு இந்த சூசையப்பர். அப்போ அந்த இயேசுநாதரை பற்றி சொல்லும்போது விண்ணுலகுக்கும் ஒப்பாகாத தன்மையுடையவர், அந்த விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய விண்மீனுக்கும் ஒப்பாகாத தன்மையுடையவர், ரொம்ப மென்மையான உடலை உடையவராக பிறக்கப் போகிறார். அந்த குழந்தையை என்னுடைய கண்களால் பார்த்து கைகளில் ஏந்திக்கிட்டு அந்த தேனை விட உயர்ந்த அந்த இனிமையான சொல்லை அந்த குழந்தை பேச நானும் ஒரு தந்தை என்பதைப் போல நிமிர்ந்து நின்று வெட்கமில்லாமல் கேட்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த பாடல் பாருங்க. வேதமே வேடமாய் வேய்ந்த மாதவரலாம். அதாவது வேதம் அப்படிங்கிறத மறைன்னு சொல்லுவாங்க. அந்த மறையை, அந்த வேதத்தையே தனக்கு வடிவமாக அணிந்து கொண்டவர்கள் யார் அப்படின்னா சிறந்த முனிவர்கள். அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்களாம், இந்த குற்றங்கள் எல்லாத்தையும் நீக்கிறதுக்காக இந்த உலகத்துல இறைமகன் தோன்றி வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இறைவன் பிறக்க போறாரு. அந்த இறைவனுடைய அந்த பாதத்தை என்னுடைய தலையில் வைத்து என்னுடைய துன்பமெல்லாம் போகுமாறு நான் செய்து கொள்வேனோ அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த அந்த இயேசுவா அந்த இயேசுநாதர் பிறக்க போறாரு. அவருடைய திருவடியை தன்னுடைய தலைமேல வைத்து வைத்துக்கொள்வது பொருந்துமோ அப்படின்னு சொல்லி இந்த சூசையப்பர் வந்து கேட்கிறார். இதுதான் நாலாவது பாடல். அதுக்கு அடுத்தது ஐந்தாவது பாடல் என்ன அப்படின்னா, நீருலாம் உலகினோர் நீண்ட செங்கதிரவன் அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் எதை பற்றி சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த மரியாளை பற்றி சொல்லுகிறது. அந்த மரியாள் வந்து எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை இங்கே சொல்கிறாங்க. இதில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நீருலாம் உலகினோர், அதாவது நீர் நிறைந்த கடல், இந்த கடலால் சூழப்பட்ட இந்த உலக மக்கள். அதற்கப்புறமா நீண்ட செந்நிற கதிர்களை உடையவன் சூரியன். அந்த சூரியன் வந்து தேர்லேயே ஏங்கிட்டு வருவான். அந்த சூரியன் எங்கே ஏங்கிட்டு வருவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா தேர்லேயே ஏங்கிட்டு வருவான். அப்படிப்பட்ட அந்த சூரியன் ஏங்கிட்டு வரக்கூடிய அந்த விண்ணுலகத்தவரும் ஒரு சேர போற்றியவள் தான் யார் அப்படின்னா இந்த மரியாள். அதாவது இந்த நீர் சூழ்ந்த மண்ணுலகத்தில் வாழக்கூடிய மக்களும் சூரியன் உலவை கொண்டிருக்கக்கூடிய விண்ணுலகத்தில் வாழக்கூடியவங்களும் ஒரு சேர போற்றிய ஒரு ஒரு பெண் யார் அப்படின்னா இந்த மரியாள் தான். அவங்க நிலவின் மீது நின்ற அழகு தங்கக்கூடிய அந்த திருவடியை உடையவள். அப்படிப்பட்ட மரியாளை மனைவியாக பெற்று அதன் மூலமாக நான் நன்மைகளை அடைந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட சிறப்பை இந்த சீர் அப்படிங்கிற அந்த செய்யுள் உறுப்புகளால் புலவர்களால் பாட முடியுமா? அவங்களுக்கு கூட அந்த இன்பம் கிடைக்குமா? எனக்கு கிடைத்த அந்த இன்பம் அந்த செய்யுள்ள அமைத்து பாடக்கூடிய புலவர்களுக்கு கூட கிடைக்காது. அப்போ விண்ணுலகத்தவரும் மண்ணுலகத்தவரும் போற்றக்கூடிய ஒரு பெண் மரியாள். அப்படிப்பட்ட மரியாள் எனக்கு மனைவியாக கிடைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிறப்பை செய்யுளில் வல்ல புலவர்கள் கூட பாட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்த இடத்துல சூசையப்பர். அதற்கடுத்தது ஆறாவது பாடலை பாருங்களேன். மேவினார் வாசமே வீசுப்பூ வெள்ளுமோர் அப்படிங்கிற பாட்டு. அதாவது அந்த விண்ணுலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நுகரக்கூடிய மனம் வீசக்கூடிய ஒரு மலர், அப்படியே ஒரு ஒரு வளைதல் இல்லாத ஒரு மலர்கோலோடு வந்த பூங்கொடி போன்ற மரியாள். அப்படிப்பட்ட அந்த மரியாளை என்னுடைய பக்கத்தில் மனைவியாக நான் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால அந்த கதிரவன் இயங்கக்கூடிய மேலுலகத்தில் இருக்கிறவங்க கூட நல்லது அப்படிங்கிற நல்லது என்று சொல்லி விரும்பக்கூடிய மேன்மை சிறப்பு எனக்கு கிடைச்சது. அந்த மேலுலகத்தில் இருக்கிறவங்களும் போற்றக்கூடிய ஒரு சிறப்பு எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த பாடல் பாருங்க. மாட்சியால் ஓங்கு பூ வாகையான் அப்படிங்கிற பாடல். அதாவது மாண்பால உயர்ந்த மலர்கொடி யாரு? இந்த மரியன்னை. அப்படிப்பட்ட அந்த அருமையான அந்த இறை காட்சியால் மன்னர்களெல்லாம் தனக்கு தரக்கூடிய கூர்மையான அறிவினால அந்த உயர்ந்த தூய்மையான சிறந்த மனைவியாக இருக்கக்கூடிய மரியாளை பற்றி நினைக்கிறப்போ தாழ்மையால் இருந்த அந்த உள்ளம் மேலும் உயருது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு தனக்கு கிடைத்ததாக சொல்கிறார். அதாவது மரியன்னை தனக்கு வந்து மனைவியாக கிடைச்சதுனால தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தாழ்ச்சியெல்லாம் போய் தன்னுடைய மனம் வந்து உயர்ந்த நிலையில் இருப்பதாக இந்த பாடலில் பாடுறார்.
அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த பாடல் பாருங்க. தூயுலாம் இந்துலாம் சொக்குலாம் பாதமும். அதாவது அந்த மரியாளுடைய பாதத்தை பற்றி சொல்லும்போது தூய்மை பொருந்தி அந்த பிறை நிலா மேலே பதித்த ஒரு அழகான திருவடி உடையவர்கள் அந்த மரியாள். அது மட்டும் இல்லாமல் செந்நிற ஒளியோடு சூரியன் ஏங்குறான் இல்லையா, அந்த மாதிரியான ஆடை சிறப்பு அமைந்த உடலுடையவர் அந்த மரியாள். வானில் இயங்கக்கூடிய அந்த விண்மீன்கள், அந்த விண்மீன்கள் தான் மரியன்னையினுடைய அந்த முடியாக இருக்கிறது. அது வந்து ஒளி வீசுதான். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டாவது பாடல்ல சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது பாடல் பாருங்க. நீரலாம் புனரி சூழ் நீண்ட பார் உலகமும். இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீர்னால சூழ்ந்ததுதான் இந்த மண்ணுலகம். அதற்கப்புறம் மேகங்கள், வானத்தில் இருக்கக்கூடிய மேகம், அதுக்கப்புறம் ஒளிச்சுடர்களால் நிறைந்த ஆகாயம் ஆகிய அந்த வானுலகம். இந்த நீர் சூழ்ந்த மண்ணுலகத்தையும் அதே மாதிரி மேகங்களும் அந்த சூரியனும் இருக்கக்கூடிய வானுலகத்தையும் எந்த கருவியின் துணை இல்லாமலும் இறைவன் வந்து படைச்சிருக்கிறார். அதே மாதிரி தான் இந்த மரியன்னையும் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பத்தாவது பாடல் ஈரிலா செகமலாம் அப்படிங்கிற பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா உலகங்களும் முடிவில்லாமல் வணங்கக்கூடிய ஒரே கடவுளானவன் இறைவன். அவனுடைய மாறாத அருளினால விண்ணுலகத்திலிருந்து இறங்கி வந்து தகுந்த காரணம் ஒன்றும் இல்லாமல், புகழும் இல்லாத, தகுதி இல்லாத ஒரு முட்டாளாகிய என்ன அடைய முடியாத ஒரு செல்வத்தை அடையுமாறு அவரே தெரிஞ்சுக்கிட்டாரு, அவரே என்னை உருவாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த பத்தாவது பாடலில் சொல்கிறார் சூசையப்பர். அதற்கடுத்து பதினொன்றாவது பாடல் பாருங்களேன். வானகத்து உற்ற நின்றோர் வணங்கு உன் வளம். இது மரியன்னையை போற்றக்கூடிய வகையில் இப்போ விண்ணுலகத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த தேவர்களும் வணங்கக்கூடிய உன்னுடைய பெருமையை, மரியன்னையே உன்னுடைய பெருமையை என்னுடைய மனதில் அறிந்து கொள்ளாமல் எனக்கு பணிவிடை செய்ய வச்சுட்டனே, தேன் போன்ற இனிமையான உன்னுடைய உள்ளத்தில், உன்னுடைய அருளான அந்த மேனியில் அந்த தெய்வ குழந்தையை சேர்த்து இருக்கிறாய். அப்படிப்பட்ட அந்த தெய்வ குழந்தையும் நீயும் என்னை வந்து அடியவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது இதுக்கு முன்னாடி மனைவியாக கிடைச்சதுனால நான் உங்கள்கிட்ட நிறைய வேலைகள் வாங்கிட்டேன், ஆனால் இப்போ நீ வந்து ஒரு தெய்வ பெண்ணாக மாறிவிட்டாய். அதனால் இனிமேல் நீயும் உன்னுடைய வயிற்றில் பிற இருந்து பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் அந்த உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நான் வந்து அடிவனாக இருப்பேன் அப்படிங்கிறத இதில் சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய கடைசி பாடல் அந்த மரியன்னையை தொழும்போது அவர் பாடுறார், தாயும் நீ தலைவி நீ. அந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, மரியன்னையை பார்த்து அவர் சொல்கிறாரு, எனக்கு தாயும் நீ தான், எனக்கு தலைவியும் நீ தான், இந்த குறைவில்லாத அருளையெல்லாம் எனக்கு தரக்கூடியவளும் நீ தான், எனக்கு அன்பு காட்டக்கூடியவளும் நீ தான், நான் செய்யக்கூடிய நான் செய்த நான் செய்த குறைகளையெல்லாம் அழிக்க அழிக்கக்கூடியவளும் நீ தான். அப்படிப்பட்ட நீ அருள் வடிவான உன்னுடைய மகனோட சேர்ந்து என்னை வந்து அடியவனாக கொள்வாயாக, என் மீது பாசம் காட்டுவாயாக அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அப்போது இது முழுக்க முழுக்க அந்த இறை குழந்தையாக பிறக்கக்கூடிய அந்த இயேசுபிரானுடைய அந்த சிறப்பை பற்றி சொல்லக்கூடியது. அந்த இயேசுபிரான் குழந்தையாக பிறந்தால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த இயேசுவை பிறப்பிக்கக்கூடிய அந்த மரியாளினுடைய சிறப்பு எப்படிப்பட்டது, இதையெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த மகிழ்வினை படலத்தில் நாம் பார்த்துருக்கக்கூடிய பாடல்கள் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.